தென்னிலங்கையில் போதையில் தள்ளாடிய பாடசாலை மாணவிகள் கழிவறைகளில் செய்த கேவலச் செயல், அதிபர் எடுத்த அதிரடி முடிவு. மகிந்த வீட்டில் கடும் பரபரப்பு, நாமல் ராஜபக்ஷவை கைது செய்ய வந்த போலீசார் நாட்டை விட்டு வெளியேறியதாக கசியும் தகவல், மகிந்த வெளியிட்டுள்ள கவலை. இன்று காலை கொழும்பை உலுக்கிய பாரிய விபத்து, கஞ்சா உட்கொண்டு கிரேனை செலுத்திய சாரதி, பொரளை விபத்து தொடர்பில் போலீசார் பகீர் தகவல். தென்னிலங்கையை உலுக்கும் பெரும் பாதாள உலக கும்பலின் உறுப்பினர் மாறு வேடத்தில் கட்டுநாயக்கவில் சுற்று போட்டு தூக்கிய போலீசார், வைரலாகும் செய்தி. யாழ் நல்லூர் திருவிழாவுக்கு மண் விநியோகம், அரசு அதிபர் விடுத்த கோரிக்கை. ஒரே விமானத்தில் பயணம் செய்த ஜனாதிபதி அனுரவும் நாமல் ராஜபக்சவும் இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். பெரும் ஆபத்தில் சிக்கியுள்ள மன்னார் கரையோர பிரதேச வளங்கள், கரை ஒதுங்கும் நஞ்சினை ஒத்த பொருள், கடும் கவலையில் மீனவர்கள். நாளை நல்லூர் கந்தனின் பெரும் திருவிழா, கோலாகலமாக எடுத்து வரப்பட்ட கொடிச்சீலை. விடுதலை புலிகள் உறுப்பினர் நெடியவனை சந்திக்க ஜேர்மனிக்கு சென்ற ஜனாதிபதி அனுர, திடுக்கிடும் தகவல் ஒன்றை வெளியிட்ட தென்னிலங்கை அரசியல்வாதி. யாழ் தீவு ஒன்றில் காவாலிகளின் கேவலச் செயல், அனைவரையும் தூக்கியது போலீஸ், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பாடசாலைகளில் இனி இரண்டு இடைவேளை, மாணவர்கள் மகிழ்ச்சி, அதிகரிக்கப்பட்டது பாடசாலை நேர வரம்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்தில் நாமலுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் இன்று நீதிமன்றத்தில் அவர் முன்னிலையாகாத காரணத்தால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனினும் குறித்த சம்பவம் தொடர்பில் அறிவிக்கும் முன் நாமல் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் மஹிந்த தன்னுடைய நிலைப்பாடு குறித்து கவலை வெளியிட்டார். கடந்த அரசாங்கத்தின் போது அரசியல்வாதிகள் குற்றம் செய்திருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்னர் அவர்களை குற்றவாளி என்று முத்திரை குத்துவது நியாயமில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவித்தார். எனினும் அரசியல் ரீதியாக பழிவாங்குவது நியாயமில்லை என்று மஹிந்த ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். தனது உடல்நலக் குறைபாடுகளை பயன்படுத்தி சிலர் தன்னை அரசியல் ரீதியில் பழிவாங்குவதாக அவர் தெரிவித்தார். இதுபோன்ற தவறான தகவல்கள் பொதுமக்கள் மத்தியில் வெளியிடப்படுவது வருத்தமளிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டார். பொரளை மயான சந்தியில் நேற்று காலை ஏற்பட்ட விபத்து தொடர்பாக கைது செய்யப்பட்ட கிரேன் வாகனத்தின் சாரதி கஞ்சா உட்கொண்டிருப்பது உறுதி செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபருக்கு மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது இது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. குறித்த விபத்தில் காயமடைந்த ஏழு பேர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் காயமடைந்தவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதே உயிரிழந்ததாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லத தெரிவித்தார். காயமடைந்தவர்களில் இருவர் பெண்கள் என்றும் ஏனைய ஐந்து பேர் ஆண்கள் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டார். ராஜகிரியவிலிருந்து பௌத்தலோக மாவத்தை நோக்கிச் சென்ற கிரேன் ஒன்று பொரளை மயான சுற்றுவட்டத்தில் உள்ள போக்குவரத்து சமிக்ஞை அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஆறு மோட்டார் சைக்கிள் மற்றும் மூன்று கார்கள் மீது மோதியுள்ளது. குறித்த விபத்தில் உயிரிழந்தவர் அதுருக்கிரிய பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். விபத்துக்கு காரணமான கிரேன் சாரதி கைது செய்யப்பட்டதோடு கிரேன் வாகனத்தில் பிரேக் செயலிழந்ததால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பிரபல்யமான பெண்கள் பாடசாலை ஒன்றில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் ஐந்து பேர் போதை மாத்திரை பயன்படுத்திய நிலையில் மருதானை போலீசார் மாணவிகளை அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். மாணவிகளில் இரு மாணவிகளை இந்த போதைப்பொருள் மாத்திரைகளை மட்டக்குளிய பிரதேசத்துக்கு சென்று அங்கொரு நபரிடம் அடிக்கடி வாங்கி பாடசாலைக்கு கொண்டு வருவதாக விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. மேற்படி மாணவிகள் இரண்டு குளிசைகள் பின்னர் மூன்று குளிசைகளை பாடசாலையின் கழிவறைக்கு சென்று இதை அருந்துவது தெரிய வந்தது. இது தொடர்பில் பாடசாலை அதிபர் மருதானை போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து முறைப்பாடு செய்தார். பாடசாலைக்கு விரைந்த போலீசார் இந்த மாணவிகள் ஐந்து பேரையும் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். வெலிகம சஹான் எனப்படும் கிக்கடுவ லியனகிய சஹான் சிசி கெலம் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை இந்தியாவில் இருந்து திரும்பும்போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வெலிகமவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான சந்தேக நபர் மாத்தறை மற்றும் பாணந்துறை காவல் பிரிவுகளில் நடைபெற்ற பல்வேறு கொலைகள் மற்றும் கொள்ளைகளுடன் தொடர்புடையவர் என்று கூறப்படுகிறது. அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக தலைவர் நதுன் சிந்தக்க விக்ரமரத்ன அல்லது கரக்கட்டாவின் நண்பர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜஹான் நேற்று இரவு மாலை ஆறு முப்பது மணியளவில் சென்னையிலிருந்து வந்தபோது அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் சந்தேக நபர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக களுத்துறை குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நல்லூர் பெரும் திருவிழாவுக்கு என இம்முறை எடுத்து வரும் மணலை பேணி பாதுகாத்து தொடர்ச்சியாக பயன்படுத்துமாறு யாழ்ப்பாண மாநகர சபையிடம் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கோரிக்கை விடுத்தார். நல்லூர் பெரும் திருவிழாவுக்கு மணலை எடுத்து வருவது தொடர்பில் ஏற்பட்ட சர்ச்சை குறித்து விளக்கம் அளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். நல்லூர் பெரும் திருவிழாவுக்கான மணல் விநியோகத்துக்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இங்கிருக்கின்ற சமூக மட்ட அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றன. இருந்த போதிலும் நாங்கள் இம்முறை யாழ்ப்பாண மாநகர சபையிடம் இம்முறைக்கு மணல் கிடைக்கப்பெற்றால் அந்த மணலை தொடர்ந்து அடுத்த திருவிழாவுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம் என அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவும் ஒரே விமானத்தில் பயணம் செய்துள்ளனர். இது தொடர்பில் வெளியாகியுள்ள தகவலின்படி ஜனாதிபதியும் நாமல் ராஜபக்சவும் ஒருவருக்கொருவர் அருகில் அமர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் நாமல் ராஜபக்ஷ திருமண விழா ஒன்றில் பங்கேற்க மாலத்தீவு சென்றார். இவர்கள் இருவரும் கொழும்பு முதல் மாலத்தீவு வரை பயணித்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான ஜுவல் நூற்று ஒன்றின் வணிக பிரிவில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலைதீவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முஹிதீனின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை மாலைதீவுக்கு இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது அனுரகுமார மாலைதீவு ஜனாதிபதியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொள்ள உள்ளதாக திட்டமிடப்பட்டுள்ளது. கேரள கடற்பரப்பில் பிளாஸ்டிக் துகள்களை ஏற்றிச் சென்ற கப்பல் கடந்த மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி மூழ்கிய நிலையில் குறித்த கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் தற்போது மன்னார் மாவட்டத்தின் கடற்கரையோரங்களில் கரை ஒதுங்குகின்றன. இந்த நிலையில் கரையொதுங்கி தேங்கி கிடக்கும் பிளாஸ்டிக் துகள்களை அகற்றும் செயற்பாடு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மன்னார் சவுத் பார்க் கீரி தாழ்வுபாடு கடற்கரை பகுதிகளில் பிளாஸ்டிக் துகள்களை அகற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. குறித்த பகுதிகளில் தெரிவு செய்யப்பட்ட மக்களை பயன்படுத்தி அவர்களுக்கு நாளாந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கடற்சூழலையும் கடல்வாழ் உயிரினங்களையும் பாதுகாக்கும் வகையில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆரம்ப நிகழ்வு மன்னார் தாழ்வுபாடு கடற்கரையில் நேற்று காலை பதினொரு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆரம்ப நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன், மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப், கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்கள பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் இதில் கலந்து கொண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் கொடியேற்றத்துக்கான சம்பிரதாயபூர்வமாக கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. செங்குந்தர் பரம்பரையால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை சம்பிரதாயபூர்வமாக ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அதன்படி யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகில் உள்ள வேல்மட முருகன் ஆலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து அங்கிருந்து சிறிய தேர் ஒன்றில் கொடிச்சீலை பருத்தித்துறை வீதியூடாக எடுத்துச் செல்லப்பட்டு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை வந்தடைந்தது. கொடிச்சீலை நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நல்லூர் ஆலய மகோற்சவ கொடியேற்றம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து இருபத்தைந்து நாட்களுக்கு மகோற்சவ திருவிழா இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதியின் ஜேர்மன் விஜயம் விடுதலை புலிகளின் தலைவர்களில் ஒருவரான நெடியவனை சந்திப்பதற்கென பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். இந்த விடயத்தை கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் பொழுது அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜெர்மன் விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மன் அரசாங்க தலைவரான சான்சலரை சந்திக்கவில்லை என்ற உண்மையை நாட்டுக்கு வெளியிடுமாறு நாம் ஊடகவியலாளர் மாநாடொன்றில் தெரிவித்தோம். இருப்பினும் தேசிய மக்கள் சக்தியின் பௌத்த பிக்குகள் கூட்டமைப்பு இனவாதத்தை தூண்டுவதாக எனக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்தனர். அத்துடன் என்னை கைது செய்யுமாறும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். ஆனால் நீதிமன்றம் சுயாதீனமாக நடந்து கொண்டது. ஜனாதிபதி ஜெர்மன் சான்சலரை சந்திக்கவில்லை. அவர் ஏன் சந்திக்கவில்லை என்பதை நாட்டுக்கு கூறுவது ஜனாதிபதியின் கடமையாகும். இதனால் மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் அரசாங்கத்தின் அதிகாரம் சான்சலரிடமே உள்ளது. அவர்தான் முடிவுகளை எடுப்பவர். அவரை சந்திக்காமல் ஜெர்மனுக்கு விஜயம் செய்வது பணத்தை வீணடிப்பதாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜெர்மனிக்கு விஜயம் செய்தபோது சான்சலரை சந்தித்தார். இன்று ஜனாதிபதிக்கு விதிவிலக்கு இருந்தாலும் ஜனாதிபதி பதவியை இழந்த பிறகு பொது நிதியை வீணடிப்பது தொடர்பான ஊழல் வழக்கில் குற்றம் சுமத்தப்படலாம் என்று அவர் தெரிவித்தார். யாழ் மெலிஞ்சிமுறை நாரையம்பதி மாதா கோவிலின் சுரூபத்தை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள எட்டு சந்தேக நபர்களையும் பதினான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த உத்தரவை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தின் நீதவான் பிறப்பித்துள்ளார். கடந்த இருபத்தைந்தாம் தேதி நிறை போதையில் உடைத்து சேதப்படுத்தியதாக குறித்த ஆலய நிர்வாகத்தால் ஊர்காவல்துறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனை அடுத்து சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக எட்டு பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். எஞ்சியோர் தப்பிச் சென்ற நிலையில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்ய நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட எட்டு பேரையும் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தும் வகையில் நேற்றைய தினம் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தின் நீதவான் முன்னிலையில் காவல்துறை முன்னிலைப்படுத்தியது. இதன்போது ஊர்காவல்துறை நீதிமன்றத்தின் நீதவான் குறித்த எட்டு பேரையும் எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். முன்னதாக தனிமை தீவாக இருக்கும் குறித்த ஆலய சூழலில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக இருபது பேர் அடங்கிய குழுவினர் மதுபான விருந்தொன்றை முன்னெடுத்த நிலையில் ஆலயத்திற்கு சுற்றுலா சென்றவர்களோடு முரண்பட்டுக் கொண்ட காட்சிகளுடன் அதிகளவான மதுப்போத்தல்கள், ஆடு ஒன்றின் தலை உள்ளிட்ட பல்வேறு தடயங்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரங்கள் மற்றும் இடைவேளை நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளன. அதன்படி பாடசாலைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெறும். மேலும் இரண்டு இடைவேளைகளை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதலாம் தேதி முதல் பாடசாலை நேரம் ஒரு நாளைக்கு ஐம்பது நிமிடங்கள் அதிகரிக்கும் என்பதால் மாணவர்களால் அதை தாங்க முடியாது. எனவே தினமும் காலை பத்து பத்து மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை மற்றும் மதியம் பனிரெண்டு பத்து முதல் மதியம் பனிரெண்டு இருபது வரை இரண்டு இடைவேளை வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய கல்வி நிறுவனத்தின் உதவி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அசோக டி சில்வா தெரிவித்தார். அத்துடன் வகுப்பு நேர அட்டவணைகள் மாற்றப்பட்டுள்ளன. அதன்படி காலை ஏழு நாற்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது இருபது மணி வரை, காலை ஒன்பது இருபது முதல் பத்து பத்து மணி வரை, காலை பத்து முப்பது முதல் பதினொன்று இருபது மணி வரை, காலை பதினொன்று இருபது முதல் மதியம் பன்னிரண்டு பத்து மணி வரை மற்றும் மதியம் பன்னிரண்டு இருபது முதல் ஒன்று பத்து மணி வரை, பிற்பகல் ஒன்று பத்து முதல் இரண்டு மணி வரை என நேரங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. தென்னிலங்கையில் போதையில் தள்ளாடிய பாடசாலை மாணவிகள் கழிவறைகளில் செய்த கேவலச் செயல், அதிபர் எடுத்த அதிரடி முடிவு. மகிந்த வீட்டில் கடும் பரபரப்பு, நாமல் ராஜபக்ஷவை கைது செய்ய வந்த போலீசார் நாட்டை விட்டு வெளியேறியதாக கசியும் தகவல், மகிந்த வெளியிட்டுள்ள கவலை. இன்று காலை கொழும்பை உலுக்கிய பாரிய விபத்து, கஞ்சா உட்கொண்டு கிரேனை செலுத்திய சாரதி, பொரளை விபத்து தொடர்பில் போலீசார் பகீர் தகவல்.
தென்னிலங்கையை உலுக்கும் பெரும் பாதாள உலக கும்பலின் உறுப்பினர் மாறு வேடத்தில் கட்டுநாயக்கவில் சுற்று போட்டு தூக்கிய போலீசார், வைரலாகும் செய்தி. யாழ் நல்லூர் திருவிழாவுக்கு மண் விநியோகம், அரசு அதிபர் விடுத்த கோரிக்கை. ஒரே விமானத்தில் பயணம் செய்த ஜனாதிபதி அனுரவும் நாமல் ராஜபக்சவும் இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். பெரும் ஆபத்தில் சிக்கியுள்ள மன்னார் கரையோர பிரதேச வளங்கள், கரை ஒதுங்கும் நஞ்சினை ஒத்த பொருள், கடும் கவலையில் மீனவர்கள். நாளை நல்லூர் கந்தனின் பெரும் திருவிழா, கோலாகலமாக எடுத்து வரப்பட்ட கொடிச்சீலை. விடுதலை புலிகள் உறுப்பினர் நெடியவனை சந்திக்க ஜேர்மனிக்கு சென்ற ஜனாதிபதி அனுர, திடுக்கிடும் தகவல் ஒன்றை வெளியிட்ட தென்னிலங்கை அரசியல்வாதி. யாழ் தீவு ஒன்றில் காவாலிகளின் கேவலச் செயல், அனைவரையும் தூக்கியது போலீஸ், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பாடசாலைகளில் இனி இரண்டு இடைவேளை, மாணவர்கள் மகிழ்ச்சி, அதிகரிக்கப்பட்டது பாடசாலை நேர வரம்பு.